கவலையை விடுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாகவும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வருடமே வேஸ்ட்டாக போய்விட்டது, அந்த வருடத்தில் எந்த குடும்பத்தில் நல்லது நடக்கலை, குடும்பத்தில் இப்போ ஏகப்பட்ட கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டோம், 2024 எப்படி போச்சுன்னே தெரியல, ஒரு பயணம் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கும் குடும்ப நபருக்கு கூட சரி, இந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசி அன்பர்கள் குடும்பம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். எதிரிகள் உங்களை வாழ விடாமல் நினச்ச எதிரிகள்லாம் கூட இந்த வருஷத்தில் அடங்கி போயிடுவாங்க. எங்கே கண்ணுக்கே தெரியாது உங்களுக்கு, எங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அவங்க அந்த அளவு அவங்க மறைஞ்சு போயிடுவாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடுவாங்க. திருமண வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா இந்த 24இல் தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இந்த முறை கண்டிப்பாக கைகூடும். 2024இல் உங்களுக்கு பையனுக்கு கண்டிப்பாக பொண்ணு அமையும். நீங்கள் எடுத்து பார்த்த மாதிரி இடத்துல இருந்து பொண்ணு வரையும். நீங்கள் வந்து வேலை இருக்கிற பொண்ணு பார்த்தனாலும் சரி, இல்லை நல்ல வசதியான இடத்துல பொண்ணு தேடி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்கள் பையனுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை வாருங்கள் பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எவ்வாறு இருக்குது வாருங்கள் பார்ப்போம். 2024இல் உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த 2000 முடிய போகிறது. இடம் வாங்க முடியலையே, ஒரு வேலைக்கு போக முடியலையே, ஒரு திருமணம் நடக்கலையே, ஒரு வீடு கட்ட முடியல, அப்படி ஏகப்பட்ட சிக்கல், மனக்குழப்பங்கள், நிறைவேறாத ஆசைகள் 2024இல் ஓடி போயிடுச்சு உங்களுக்கு. அதனால் கவலையை விடுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாகவும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி எதிர்பார்த்தால் ஆரோக்கியம் உற்சாகம் இருக்கும். விளையாட்டு வீரர்கள் ஏகப்பட்ட பதக்கங்கள் வாங்குவீர்கள் இந்த ஆண்டில். பதக்கம், விளையாட்டு ஸ்போர்ட்ஸு சர்டிஃபிகேட்டு, விளையாட்டுத் துறையில் கால் பதிக்காதவர்களும் இந்த ஆண்டில் கால் எடுத்து பதிப்பீர்கள். நீங்கள் செலெக்ஷன் ஆகாமல் இருந்தால் கூட இந்த வருஷம் செலெக்ஷன் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு விளையாட்டுத்துறையில் உள்ள மாணவர்கள் மாணவிகள் ரொம்ப சிறப்பாக இந்த ஆண்டு அமையும். அதேபோல் உங்களுடைய படிப்பு மாணவர்களுக்கு மேன்மைப்படும். எப்படி மந்த நிலையில் இருந்த மாணவர்களும் மிக சிறப்பாக படிப்பார்கள். படிக்கும் மாணவர்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள். துணிச்சலோடு எதுவும் செய்வீர்கள்.
அதனால் வந்து மாணவர்களுக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு மேசராசி மாணவர்கள் ரொம்ப அருமையாக இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். இதுவரை இந்த தடைகளெல்லாம் விலகி என்ன நினைக்கிறீங்களோ, என்ன துறையில் போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த துறையில் சிறப்பாக செயல்படுவீர்கள், சிறப்பாக உள்ளே நுழைவீர்கள். அதுவும் யூனிஃபார்ம் போட்ட துறை வந்து மிக அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது மேசராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் அதனால் அந்த பாதிப்பு கிடையாது உங்களுக்கு. மேசராசிகளுக்கு அதாவது பாத சனி ஸ்டார்ட் ஆக போகுது, இருந்தாலும் உங்களுக்கு அந்த சிரசு சனி ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த பாதிப்புலாம் உங்களுக்கு எதுவும் கிடையாது. அதை பற்றி நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். 2025ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீனராசிக்கு வருகிறார். மார்ச் 12ஆம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசி வருகிறார். இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு பிறகு அமோகமாக இருக்கிறது. எப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு. ஏனென்றால் மேசராசிக்கு 11இல் ராகு வருவதும் 12இல் சனி இருப்பதும் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கும் இதை பற்றி இருந்த இது குடும்பத்தில் ஏகப்பட்ட 24ஆம் வருடு அந்த வருடமே வேஸ்ட்டாக போய்விட்டது. அந்த வருடத்தில் எந்த குடும்பத்தில் நல்லது நடக்கலை, குடும்பத்தில் இப்போ ஏகப்பட்ட கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டோம், 2024 எப்படி போச்சுன்னே தெரியல, ஒரு பயணம் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கும் குடும்ப நபருக்கு கூட சரி, இந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசி குடும்பம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். எப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இதுவரை உங்களை மதிக்காதவர்கள் கூட குடும்பத்தில் உங்களை நன்றாக மதிப்பார்கள். ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். பேசாத கூட வந்து பேசுவார்கள், பரவாயில்ல அவர் அப்படின்ற மாதிரி உங்களை நாடி வந்து சிலர் உதவியும் கேட்பார்கள். ஐயா எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை செஞ்சு கொடுங்க, உங்களை தான் நம்பி இருக்கிறேன்ற வந்து உங்களை கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு புகழ் மரியாதையும் ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் நீங்கள் பெற போகிறீங்க மேஷராசி அன்பர்கள். குடும்ப பெண்கள் கூட பார்த்திங்களாக்கா ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. 24 இருந்த ஆண்டை விட மிக சிறப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்ப பெண்களுக்கு அமையும். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டங்களும் மன பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த அதாவது அந்த சுமைகள், குடும்ப பார பொறுப்பு இதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சி சிறப்பாக இருக்க போகிறது. உங்களோட பழகாதவர்களோட நல்லா அந்யோன்யமாக பழகுவார்கள். நட்பு உறவு மேம்படும். உற்றார் உறவினரெல்லாம் உங்களை வந்து தேடி வந்து பழகுவாங்க. உறவினர்களிருந்து அந்த பகை விரோதமெல்லாம் விலகி குடும்பத்தில் வந்து அவங்களாம் வந்து சேருவாங்க. அதாவது விலகிய நட்புக்கு உறவுகளோடு வந்து வந்து சேருங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய வாழ்வாதாரம் பெருகும். வாழ்வாதாரம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குரு பகவான் இப்போ 2ல் இருக்கிறாரு மேச அறையில். அதனால் வந்து உங்களுக்கு மே 29 பிறகு தான் பெறுகிறார். அதுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ பலன் அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து பணம் பொருளாதாரத்தை வந்து சிக்கலும் இருக்காது உங்களுக்கு. உங்களுடைய பெற்றோர் பேசவில்லை, அப்பா பேசலை, அம்மா பேசலை அப்படின்னு பிரச்சனைலாம் கூட இந்த 2026 ஆண்டு மிக சிறப்பாக அமையும் உங்களுக்கு. இதுவரை இந்த 24 எத்தனை காரியங்கள் தடைப்பட்டு நின்றதோ உங்களுக்கு 24 ஒரு வேலையும் நடக்கலை அப்படின்ற அந்த வருஷத்தில் இருந்த அத்தனை பெண்டிங் வேலை, தாமதப்பட்ட வேலைகள் அனைத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக முடித்து கூட முடியப் போகிறது. நீங்களே கண்குளிர பார்க்க போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பாக அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தேடி கொடுக்கும். இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த வருஷத்தில் உங்களுக்கு இடம் வாங்கி விடுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த வருஷத்தில் வீடு கட்டி கும்பாபிஷேகம் இது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி வீடு கொடுத்துருமே போயிடுவீங்க. வாடகை வீட்டில் இருக்குங்க கூட பாருங்கள், இந்த வருஷத்தில் சொந்த வீட்டுக்கு நீங்கள் குடி பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு யோகம் இருக்கிறது. வீட்டில் சொத்து பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் விலகப் போகிறது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் கூட சரி, இந்த 25ஆம் ஆண்டு எல்லா சிக்கலும் உங்களுக்கு முடிஞ்சு ஒரு நிம்மதியாக இருக்க போகிறீர்கள். பாகப்பிரிவினை ஆகாத சொத்தெல்லாம் கூட பாகப்பிரிவினை ஆகிட்டு ஒரு தெம்பாக இருக்க போகிறீங்க. இந்த வருடத்தில் அண்ணன் தம்பி உறவெல்லாம் வந்து அவங்கள வந்து பேசுவாங்க. அதாவது அண்ணன் தம்பி பேசாமல் இருந்தால் கூட நல்லா ஒற்றுமையாக பேசி நமக்கு உண்டான பாகப்பிரிவினை பிரிச்சுக்கலான்னு வந்து பேசுவாங்க, பிரிச்சுக்கலாம் நீங்கள். அதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. எதிரிகள் உங்களை வாழ விடாமல் நினச்ச எதிரிகள்லாம் கூட இந்த வருஷத்தில் அடங்கி போயிடுவாங்க. எங்கே கண்ணுக்கே தெரியாது உங்களுக்கு, எங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அவங்க அந்த அளவுக்கு அவங்க மறைஞ்சு போய்டுவாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடுவாங்க. அப்படியே அவங்க எங்கே இருக்கிறான்னு தெரியாது. அந்த அளவுக்கு உங்களை விட்டு விலக போகிறாங்க எதிரிங்கள்லாம். நீங்கள் வந்து நினச்சது தான் சட்டம், நீங்கள் தான் நினச்சது சாதிக்கலாம். நீங்கள் உங்கள் கடன் தொல்லை என்பது அறவே இருக்காது உங்களுக்கு. கடன் எதிரி, அதாவது எதிரி தொல்லை கடன் தொல்லை இரண்டுமே நீங்கள் கிட்டவே வர மாட்டாங்க. 2020 அவ்வளோ அருமையாக சிறப்பாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. ஏன்னா துணிச்சல் ஏதாவது செய்ய போய் ஏதாவது ஒன்று நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் ஏதாவது ஒன்று செய்ய போய் அது உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலில் வந்து மாட்டுது. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறையாக இருங்கள். திருமண வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா இந்த 24இல் தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இந்த முறை கண்டிப்பாக கைகூடும். 2024 உங்களுக்கு பையனுக்கு கண்டிப்பாக பொண்ணு அமையும். நீங்கள் எடுத்து பார்த்த மாதிரி இடத்துல இருந்து பொண்ணு அறையும். நீங்கள் வந்து வேலை இருக்கிற பொண்ணு பார்த்தனாலும் சரி, இல்லை நல்ல வசதியான இடத்துல பொண்ணு தேடி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்கள் பையனுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா வரன், கண்டிப்பாக அது இந்த 25இல் சிறப்பாக அமையுது. 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து உங்கள் மகளுக்கு எதிர்பார்த்த வரன் அரசாங்க ஊழியர், மத்திய அரசு ஊழியர், இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு பொண்ணுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. தடைப்பட்ட அந்த திருமண தடையெல்லாம் விலகி திருமணம் நடக்கும். ஏற்கனவே மாப்பிள்ளை யாராவது வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்குன்னு கூட இந்த வருஷம் தேடிட்டு வருவாங்க, எனக்கு நீங்கள் பொண்ணு கொடுத்தாகணும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக இருந்தாலும் நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் பிரிந்த கணவன் மனைவி உறவு வரும் கண்டிப்பாக இந்த 2025 ஒன்று சேருவீங்க. உங்களுக்கு கூட அந்த மனசாகம் ஈகோ எல்லாம் விலகி ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க.
உங்களுடைய அதாவது டைவர்ஸுக்கு யாராவது அப்ளை பண்ணியிருந்தால் கூட போயிட்டு அதை வாபஸ் வாங்கிட்டு போகிறீங்க. பிள்ளைகளுக்காக நம்ம சேர்ந்து வாழலான்ட்டு இந்த 2025 வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் ஒன்று சேர போகிறீங்க. வெகு தூரத்தில் இருக்கும் கணவன் மனைவிகள் வேறு இடத்துல டிரான்ஸ்ஃபர், கணவன் ஒரு இடம் மனைவி ஒரு இடம் வேலை சென்றிருக்கிற மேசராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அடுத்த இந்த ஆண்டில் நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஒரே ஊருக்கு வந்து வேலை செய்கிற அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு கேட்டு வைக்கலாம். நீங்கள் உங்களோட மேலே அதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்லா ஆதாயமாக இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க கூட உங்களுக்கு நட்பு ரீதியாக நல்லா பழகுவாங்க. வேலை செய்கிறதுல எந்த பாதிப்பும் வராது. பாதிப்பு வந்தாலும் தானாக அடங்கிடும். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் அரசு வேலை இதுவரை கிடைக்காத, அரசு வேலை கிடைக்காத ஆண் பெண் அனைவருக்கும் சரி, இந்த 2020 ஆண்டில் நீங்கள் அரசாங்கத்தில் ஊதியத்தில் சம்பளம் வாங்க போகிறீங்க. நீங்கள் எப்படி அரசாங்க ஊதியமாக நுழைஞ்சி உள்ள நின்று சம்பளம் வாங்குறீங்க, அது ஒரு பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. அதனால் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ அருளால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்க, உங்கள் குலதெய்வ அருளால் நம்ம சிறப்பாக இருக்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.